Hi friends, இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா வில்லிசை நாயகி sathya அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஏ வாரானே சிவனணைந்தோ ஐயா பாதரட்சை காலில் மாட்டி ஏ ஆதாளி போடுவாரே ஏ வட்டமிட்டு வாரானே ஏ வடிவழக சிவகொழுந்து ஏ தென்காசிமா நகரதியிலே அந்த பொன்னுருவி பெற்றெடுத்த.
அதாவது தென் தமிழகத்தையே அவங்க வந்து கலக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வட தமிழகத்துக்கு போக போகிறாங்க. ஏன் சொல்ல போனால் இன்னும் வெளிநாடுக்கு கூட அவங்க போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. வில்லிசையில் அதுவும் இளைய தலைமுறையில் இப்படி ஒரு பெண்ணு வில்லிசையில் கலக்குதாங்களா அப்படின்னா அது ஒரு ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயந்தாங்க. அவங்கள பற்றி அவங்க எப்படி வில்லிசைக்கு வந்தாங்க, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நான் அவங்க கூட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்களோட சொந்த ஊர் எங்கன்னா தென்காசி மாவட்டம் சுரண்டை பக்கத்தில் கருவந்தா தான் அவங்க ஊர். அவங்களோட அப்பா பேர் வந்து பொதிகாசலம், அவங்க அம்மா பேர் வந்து உமா. அவங்களுக்கு வந்து ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் இருக்காங்க. இவங்க தான் வீட்டில் வந்து மூணாவது பொண்ணு, சரியா. அவங்க அக்கா பேர் வந்து மாரிச்செல்வி, அவங்க அண்ணன் பேர் வந்து ஐயப்ப செல்வின், இவங்க பேர் வந்து சத்தியவல்லி, சரியா. அதை தான் நம்ம sathyaன்னு சொல்லி ஷார்ட்டாக கூப்பிடுதோம். இவங்க வந்து வில்லிசையில இப்போ ரொம்ப பிரபலம் ஆகிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்னு சொல்லி டெய்லியும் அவங்களோட வீடியோ வந்து ஆயிரக்கணக்கில் அப்லோட் ஆகிட்டு இருக்கு. அவங்க வந்து ரொம்பவே ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க. ஏன் அறுபது வயசு கிழவியும் எழுபது வயசு கிழவனும் தான் இந்த வில்லுப்பாட்டை பார்ப்பாங்க. இங்கே காலம் மாறி போய் இருபது வயசு பையனும் பதினெட்டு வயசு பொண்ணும் இந்த வில்லிசையை ஆர்வத்தோட பார்க்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க இந்த sathya அவங்க. அவங்களுக்கு எப்படி இந்த வில்லிசையில ஆர்வம் வந்ததுன்னா, அவங்க அப்பாவும் ஒரு வில்லிசை கலைஞர் தான் பார்த்துக்கிடுங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு முப்பது வருஷமாவே அந்த வில்லிசை துறையில வந்து இருந்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்க வந்து அவங்க அப்பா வில்லுக்கு போகும்போதெல்லாம் sathyaவும் அவங்க அண்ணன் செல்வின் அவர்களும் ரெண்டு பேருமே சேர்த்து அவங்க அப்பா கூட்டிட்டு போயிருவாங்களா. அப்போ அவங்க அப்பா பாடுறதை பார்த்து பார்த்து இவங்களுக்கும் வில்லிசையில ஆஹ் நம்மளும் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே ஆசை வந்துட்டு அவங்க அப்பா கூட அவங்க அம்மா அவங்க அப்பா கூட அவங்களோட உடன் பிறந்த தங்கை, அதாவது ஏஎம் முத்துலட்சுமி அவங்க தான் அவங்க வந்து வில்லிசை வந்து பாடகியா இருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க அண்ணன் எப்படி சின்ன சின்ன தவறுகள் எது இருந்தாலும் மோட்டிவேஷன் பண்ணி அவங்கள எப்படி அந்த வில்லிசையில பிரபலப்படுத்தினாங்களோ அதே மாதிரி தாங்க இந்த sathya அவங்களுக்கும் அவங்களோட அண்ணன் செல்வின் அவர்கள் அவங்களுக்கு பக்க துணையா இருந்து என்னென்ன குறைகள் இருந்தாலும் அதை சொல்லி அவங்களுக்கு நல்லா மோட்டிவேஷன் பண்ணி அவங்கள வந்து ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மோட்டிவேஷன் பண்ணி நல்லா அவங்கள வந்து எப்படி சொல்ல ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து இப்படி தயார் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அவங்க அப்பா கூட அப்படி சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்க அப்பா வந்து வில்லுக்கு கூட்டிட்டு போங்களாம். அப்படி கூட்டிட்டு போகும்போது இவங்களுக்கும் ஆசை வந்துட்டு நம்மளும் வில்லிசை படிச்சா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வம் வந்தோடனே அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி அந்த அவங்க எப்படி படிக்காங்க அப்படிங்கிறத அவங்க உள் வாங்குவாங்களாம். சரியா? அப்படி உள் வாங்கிட்டு இவங்களுக்கும் அண்ணாவி ஆகணும்னு சொல்லிட்டு ஆசை. அண்ணாவினா என்ன தெரியுமா? அதாவது வில்லிசையில நடுவுல உட்காந்து அவங்க தான் முதல் ஆளா உட்காந்து படிக்கிறது தான் அண்ணாவி. சரியா? அது பக்கவாத்து வாத்தியங்கள்னா சைட்ல உட்காந்து அந்த பாட்டை வாங்கி பாடுறவங்க தான் பக்கவாத்தியக்காரங்க. இவங்க வந்து இப்போ அவங்க அப்பா கூட போகும்போது பக்கத்துல உட்காந்து தான் படிச்சிருக்காங்க. அவங்க அப்பா அத்தை கூட போகும்போதெல்லாம் பக்கத்துல உட்காந்து ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாங்களா, ஆஹ் சிங்கு அடிக்கிறது, தாளம் அடித்தல், அப்புறம் குடம் அடித்தல், இதைத்தான் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. சரியா? இப்போ ஆனால் அவங்க வந்து ரொம்பவுமே மெச்சூர்ட் ஆகி அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, கும்மி பாட்டு வரைக்கும் ரொம்ப அடிச்சு களை கட்டுற அளவுக்கு அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இதை தவிர்த்து அவங்க அண்ணனுக்கு குடம் தட்டுதல ரொம்பவே ஆர்வம் அதிகமாயிட்டு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, குடம் தட்டுதல ரொம்ப ஆர்வம் இருந்ததுனால அவங்க அப்பா வந்து சரி நீ வந்து குடம் தட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குடம் தட்ட அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களும் அதில் வந்து நல்லா மெச்சூர்ட் ஆகி ரொம்பவே சூப்பராக, அதாவது இளைய தலைமுறையில் அவங்க இப்படி குடம் தட்டி இப்படி வில்லு படிக்காங்களா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமா எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு, எல்லாரையும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து அப்படி குடம் தட்டுதாங்க. சரியா? sathya அவங்க வந்து இப்போ வந்து அவங்க வந்து எப்போ அந்த வில்லுக்குள்ள உள்ள வில்லுப்பாட்டு உள்ள வந்தாங்கன்னா கரெக்டாக பதினாறு வயசுல வந்து அவங்க வந்து உள்ள வந்திருக்காங்க. சரியா? அப்போ வந்து அவங்க பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க அப்பாட்ட பதினஞ்சு வயசு ஆகும்போதே அப்பா நான் வில்லிசை படிக்க வரட்டுமான்னு கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு அவங்க அப்பா என்ன சொன்னாங்க, இல்லம்மா நீ வந்து படிப்பு தான் உனக்கு முக்கியம், அதனால நீ வந்து படி அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து திரும்ப திரும்ப நானும் வில்லு படிக்கம்பா வில்லு படிக்கம்பான்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டாரு மகளுக்கு. அதனால அவர் பதினாறு வயசுலேயே sathya அவங்க வந்து வில்லிசையில வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்னும் அவங்க வந்து அரங்கேற்றம் பண்ணல. எல்லாருமே அவங்களோட அரங்கேற்றம் எப்போ எப்போன்னு சொல்லி ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? ஆஹ் இவங்க இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆஹ் சுரண்டை பக்கத்திலே, அதாவது தென்காசி மாவட்டத்துல அவங்க ஒரு தனியார் கல்லூரியிலேருந்து டிஃபார்ம் படிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் முதல் வருஷம் தான் படிச்சிட்டு இருக்காங்க. சரியா? அவங்க அண்ணன் வந்து ஆஹ் ஒரு முதுகலை பட்டதாரி. இப்பதான் அவங்க வந்து படிப்பை முடிச்சாங்க. எப்படி சொல்ல, அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல அப்படிதான், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு அதுலலாம் சும்மா ரெண்டு பேரும் சும்மா கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கிடுங்க. அதாவது இதை தெரியாதவங்களாம் இவங்களோட கு கும்மி பாட்டை ஃபர்ஸ்ட் கேட்க ஆரம்பிச்சாலே இவங்களை ரொம்ப பிடிச்சி போயிருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கும்மி பாட்டை உள் வாங்கி அவங்க வந்து அப்படி படிக்காங்க. எப்படி சொல்ல, ரொம்பவே அந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே நம்மளும் சேர்ந்து ஆடணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் வருது. தன்னதானின தன்னானே தனதான தானின தன்னானே.
ஆத்தங்கரையோரம் படுத்திருக்கும் பிள்ளையார் குளத்தங்கரையோரம் குடியிருக்கும் விநாயகரே
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குரல்ல அப்படி மெல்லிசையில அப்படி எப்படி சொல்ல ரொம்ப மெல்லிய குரல்ல அப்படியே ஒரு ஆக்ரோஷமா படிக்காங்க. அப்படி படிக்கும் போதே அப்படி நம்மளும் சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஆர்வத்தை வந்து தூண்டுது பார்த்துக்கிடுங்க. இவங்க வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாதிரி சுற்றுவட்டார பக்கத்துல தான் வில்லுக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப இவங்க ட்ரெண்ட் ஆனதுல இருந்து இவங்களை எங்கெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, வேலூர், கோயம்புத்தூர், திருச்சி, சென்னை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இப்போ வந்து ரொம்பவே விரும்பி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எங்களுக்கு வந்து வில்லிசை படிச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வருங்காலத்துல அவங்க ஃபாரின் கூட போய் படிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து சுச்சுவேஷன் வந்து அமைய போகுது பார்த்துக்கிடுங்க. அப்படி வந்தால் ரொம்பவே நல்லது. அவங்க வந்து சீக்கிரம் அரங்கேற்றம் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் சரி இந்த மக்களும் சரி எல்லாருமே எதிர்பார்க்கோம். sathya நீங்கள் தான் சொல்லணும் எப்போ நீங்கள் அரங்கேற்றம் பண்ண போறீங்க அப்படின்ட்டு. அதாவது இளம் தலைமுறையில மாதவி அவர்களும் சரி நீங்களும் சரி ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கீங்க. அவங்களும் அந்த இது கலை மேல இருக்க ஆர்வத்துல அவங்க எப்படி பதினாலு வயசுலயே வில்லுக்கு வில்லிசையில உள்ள வந்தாங்களோ அதே மாதிரி நீங்களும் பதினாறு வயசுலயே இந்த வில்லிசையில இருந்து உள்ள வந்து சேர்ந்துட்டீங்க பாத்துக்கிடுங்க. ஆனா என்ன சொல்ல, இப்போ வந்து எல்லா திருவிழாவுக்கும் சரி விசேஷங்களுக்கும் சரி sathya வில்லா என்ன கச்சேரி, sathya villisai கச்சேரியா அப்படின்ட்டு கேட்குற அளவுக்கு வச்சுட்டாங்க. நீங்க படிச்ச பாடல் வந்து அவங்கள வந்து இந்த பட்டி தொட்டி எல்லாம் என்ன செஞ்சுட்டு திரும்பி பார்க்க வச்சுட்டு பாத்துக்கிடுங்க. அதனால நீங்க சீக்கிரமே அரங்கேற்றம் பண்ணுங்க. sathya செல்வின் அவங்களோட அப்பாவை பத்தி சொல்லணும்னா, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கோல் என்னும் சொல். இந்த திருக்குறள்ல இருக்க மாதிரி இன்னாரோட பையன் சொல்லி பெருமைப்படுறதை விட இந்த பையனோட அப்பா தான் இவங்க அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறது தாங்க ரொம்ப முக்கியம். அந்த பெருமையை வந்து சத்யாவும் செல்வின் அவர்களும் அவங்க அப்பாவுக்கு நிறையவே வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க அப்பா என்ன பண்ணுதாங்கன்னா, செல்வின் அவர்களையும் sathya அவர்களையும் முன்வரிசையில உட்கார வச்சு அழகு பார்த்துட்டு அவர் ஒண்ணுமே தெரியாத மாதிரி பின் வரிசையில உட்கார்ந்து கட்டை தட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்பா கிடைக்கிறதுக்கு எல்லாருமே கொடுத்து வச்சிருக்காங்க. ஆஹ் அப்பானா இப்படிதாங்க இருக்கணும்.
துணையாய் ஒரு வருஷம் போவதொரு போகவில்லை, வீரனாய் ஒரு வருஷம் வாழ்ந்தாலே போதும் என்று வீரனாகவே பிறந்தார் செல்வி, வீரனாகவே மடிந்தார், வீரனாகவே பிறந்தார் செல்வி, வீரனாகவே மடிந்தார்.